என்னங்க மாமாவுக்கு எதுவும் ஆகாதுல்ல?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்ற? அதெல்லாம் அப்பாவுக்கு ஒன்னும் ஆகாது பத்துக்க. நாம தான் கரெக்ட் டயத்துக்கு பணத்தை கொண்டாந்து கட்டிட்டோம்ல, ஆபரேஷனும் நடந்திருக்கு, அப்புறம் என்ன? அது மட்டும் இல்ல, நம்மளுடைய நண்பர்கள் அத்தனை பேரும் அப்பாக்காக வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்பாவுக்கு ஒன்னும் ஆகாது.
ஆமாங்க, நீங்க சொல்றதுலாம் சரிதான். நண்பர்கள் வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் பழிச்சிரும் பாத்துக்கங்க.
டாக்டர்.
எப்பா டாக்டர் தம்பி, என் புருஷனுக்கு எதுவும் ஆகாதுல்ல?
பயப்படாதீங்கம்மா, ஆபரேஷன் சக்சஸ் ஆயிடுச்சு. உங்க புருஷனுக்கு ஒண்ணும் இல்ல, இனிமேட்டு அவர் நல்லா இருப்பாரு, கவலைப்படாதீங்க.
தம்பி ரொம்ப நன்றிப்பா.
நன்றி இல்லை இதுக்குமா, எங்க கடமையை தான் நாங்க செஞ்சிருக்கோம். டாக்டர், இப்ப நாங்க எங்க அப்பாவை பார்க்கலாமா? பார்க்கலாம் பார்க்கலாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஐசியூல இருந்து நார்மல் வார்டுக்கு மாத்திடுவாங்க, அதுக்கப்புறம் போய் பாருங்க. ஆனா ஒண்ணு, பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? அதிகமா பேஷண்ட்டை பேச வைக்காதீங்க. ஹார்ட்ல ஆபரேஷன் பண்ணிருக்கல, அதனால அவர் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது, சரிங்களா?
சரிங்க டாக்டர், அதெல்லாம் நாங்க எங்க மாமனாரை ஒரு டிஸ்டர்பும் பண்ண மாட்டோம்.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பாருங்க. ஓகே டாக்டர், ரொம்ப thanks doctor.
கிளை சின்ராசு.
எம்மா, இப்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு? அப்பாக்கு இனிமேட்டு ஒரு பிரச்சனையும் வராதுமா.
போதும்டா போதும். இந்த ஒத்த சொல்லுக்காகத்தே ஒரு நாள் புள்ள சாப்பிடாம பட்டினியா கிடந்தேன். என் புருஷனுக்கு எதுவும் ஆகாது. நான் கும்பிட்டு சாமித்தே என் தாலியை காப்பாத்தி குடிச்சிருக்கு. சாமி காப்பாத்தல, உங்க வீடுதே உங்களை காப்பாத்திருக்கு. அந்த வீடு விட்டு தானே பணம் கட்டினீங்க.
சரியா சொன்ன பச்சைக்கிளி, அந்த வீடு வித்தனாலத்தையும் மாமா உசுரை காப்பாத்த முடிஞ்சிச்சு.
இலை சின்ராசு வாழே, உங்க அப்பாவை நான் உடனே பார்த்தாகணும் பாத்துக்க. அவர் மூஞ்சியை பார்த்து ஒரு ரெண்டு வார்த்தை போத்தன போய் பேசணும். வாழே போவோம்.
சரிங்கம்மா, வாங்க.
என்னங்க என்னங்க, நான் தாங்க உங்க அண்ணன் லட்சுமி வந்திருக்கேன். கண்ணை திறந்து பாருங்க.
ஆ, அனலட்சுமி, சின்ராசு, சின்ன பொண்ணு, உங்க எல்லாரையும் நான் பாப்போன்னு மறுபடியும் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு என்னமோ படபடன்னு ஆச்சு. என்னாச்சு? ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன். சாவுக்கு போய் மறுபடியும் வந்த மாதிரி கிடக்கு. எப்பா பயப்படாதீங்கப்பா, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல. லேசா நெஞ்சு வலி வந்திருக்கு, ஆபரேஷன் பண்ணிருக்கு, எல்லாம் சரியா போயிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இனிமேட்டு உங்க உசுருக்கு எந்த ஆபத்தும் வராதுப்பா, தைரியமே இருக்க.
என்னங்க, எப்பவுமே நீங்க என்ன திட்டிக்கிட்டே இருப்பீங்க. அப்பெல்லாம் இந்த மனுஷன் ஏன் இப்படி இருக்காருன்னு நினைச்சிருக்கேன். ஆனா நீங்க இல்லாத ஒரு நிமிஷம் கூட என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலைங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிடுமோ நான் ரொம்ப பயந்து போயிட்டு தெரியுமா?
அன்னலட்சுமி, அத என்ன நீங்க எல்லாரும் சேர்ந்து காப்பாத்திட்டீங்கல்ல, அப்புறம் ஏமா பயப்படுற? எம்மாடி அன்னலட்சுமி, இந்த வாயில என்னத்தையும் சொறி வச்சிருக்காங்களே, இது கொஞ்சம் எடுத்து விட, என்னால நிம்மதியா பேச கூட முடியல.
அங்கிள், அதுதான் ஆக்சிஜன் மாஸ்க். அது இருந்தாதே உங்களால மூச்சு விட முடியும். அதை எடுத்தீங்கன்னா மூச்சு ஒரே அடியா விட்டுடுவீங்க. எட்டை வாய மூடிட்டி பல்லாட்டி. ஆபரேஷன் பண்ணி அந்த மனுஷனை போட்டு வச்சிருக்கோம். எப்படி அபச்சகுணமா பேசுறா பாரு. நான் நெசத்தை தானே சொன்னேன் ஆண்டி. என் புருஷனுக்கு எதுவும் ஆகாது. அவர் எமங்கிட்டயே போய் அடி எடுத்து வச்சுட்டு வந்திருக்காரு. இனிமேட்டு அந்த ஆண்டவே நடிச்சாலும் அவருக்கு ஒண்ணும் ஆகாது பாத்துக்க. இருங்க நான் எடுக்கிறேன்.
சித்தை, அதெல்லாம் எடுக்க கூடாது அத்தை, சொன்ன கேளுங்க.
வாய மூடுறி. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
சித்தை, நான் என்ன பண்ணேன்?
அந்த டாக்டர் பையன் சொன்னதுல கேட்டல, ஆட்டுக்கறியா செஞ்சு கொடுத்தாலும் என் புருஷனை ஆளையே கவுக்க பாத்துவா.
யாட்டி இப்ப எதுக்குடி மருமவளை திட்டுற?
ஜோ மனுஷா, கொஞ்சம் விட்டுருந்தா நீங்க மண்டையா போட்டிருப்பீங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உங்க மருமகதான். அவ தானே உங்களுக்கு அப்பப்போ எண்ணெயில பொரிச்சது ஆட்டுக்கறி கோழிக்கறின்னு அசைவ சாப்பாடா சமைச்சு சமைச்சு கொடுத்துட்டு இருந்தா. அந்த டாக்டர் பையன் என்ன தெரியுமா சொன்னா, ஆட்டுக்கறியில அடிக்கடிக்கு சாப்பிட்டாத்தியா இதயத்துல அடைப்பு வருமா, அந்த கொழுப்பெல்லாம் சேர்ந்துக்கிட்டுதே நம்ம உசுரை வந்து பறிக்குமா. நான் அப்பலே சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு. என் பேச்ச எங்கேயாவது கேட்டியெல்லாம்? மருமக செஞ்சு கூட மக செஞ்சு கொடுக்குறான்னு மாங்க மாங்கன்னு உட்காந்து திண்ணியலே. இப்ப பாருங்க, ஆஸ்பத்திரிக்கு வந்து படுத்துக்கிட்டு செலவு பண்ணதே மிச்சம். அப்பா ஆண்டிக்கு அங்கிள் உடம்பு சரியானதை பத்தி இது ஆகல, காசு நஷ்டமாச்சே அப்படின்றத கவலையா கிடக்கு போல. கெட்டி பல்லாட்டி வாயை பத்தி பேசாம அமைதியாரு. இந்த பாருங்க, நீங்க இந்த நிலைமையில படுத்து கிடக்கிறது காரணம் உங்க மருமக தான். உங்களுக்கு அசைவ சாப்பாடு செஞ்சு போட்டு உங்களையே அக்காவுக்கு பாத்துருக்கா.
ஏட்டி நான் தாண்டி ஆசைப்பட்டு அந்த பிள்ளைகிட்ட இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடுன்னு சொன்னேன். அதனாலதான் அவளும் செஞ்சு கொடுத்தா. இல்லாட்டி அவ ஏன் செய்ய போறா சொல்லு? மத்தபடி அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
அதானே, மரண படுக்கையில படுத்துட்டு இருக்கும்போது கூட உங்க மருமகளை விட்டு கொடுக்காம தான் பேசுறீங்க. கொஞ்சம் விட்டுருந்தா அவ உங்களுக்கு பாடம் கட்டியிருப்பா. அது முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடம். இனிமேட்டு அசைவ சாப்பாடுல கையை வச்சுக்க முதல்ல டெட்டு பாடியை நீங்க தான் பாத்துக்கங்க.
எம்மா எப்ப பார்த்தாலும் இங்கேயே வந்து ஆரம்பிச்சிட்டீங்களா? அமைதியா இருக்க.
ஆமாண்டா, உன் பொண்டாட்டி பத்தி சொன்னோம்னா உனக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருமே. நான் சொன்னதுல உண்மைதானே? உன் பொண்டாட்டி தானே காரணம். அவ தானே வீட்டுல அடிக்கடிக்க இது அதுன்னு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தா. சொல்லுட்டா?
எம்மா இது ஆஸ்பத்திரி, இங்கெல்லாம் வந்து இப்படி சத்தம் போட்டீங்கன்னா அப்புறம் நம்மள வெளியே அனுப்பிச்சிருவாங்க பாத்துக்க. அப்பாவுக்கு வேற ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்கு, கொஞ்சம் அமைதியா பேசுங்க. அவரையும் அதிகமா பேச விடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
இவள அப்புறமா கவனிச்சுக்கிறேன். இவள எனக்கு எல்லாம் போச்சு, வீடு வாசலு.
எம்மா கொஞ்சம் அமைதியா இருக்க. அப்பாவுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிய வேண்டாம், அப்புறம் அவர் ரொம்ப வருத்தப்படுவாரு. என்னது வீடு வாசலா? அது வேற ஒண்ணும் இல்லப்பா, நீங்க சீக்கிரமா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதுதான் அம்மா சொல்ல வர்றாங்க. இல்லம்மா?
ஆமாங்க ஆமா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க. இனிமேலாட்டி திருந்து வாழுங்க. இது அதுன்னு சாப்பிடாம வயசான காலத்துல வாயை கட்டிட்டு கொஞ்சம் அமைதி இருங்க. கொஞ்ச நாளாவது நம்ம வாழணும்னு ஆசை இருக்கா இல்லையா உங்களுக்கு? நம்ம வாழணும்னா அதுக்கு முதல்ல நம்ம வாயை கட்டணும். கண்டதை பொண்டதை எடுத்து வாயில போட்டோம்னா அப்புறம் ஒரே அடியே மேல போய் சேர வேண்டியதா.
சரிதான் போட்டி, வயசான காலத்துல இனிமேட்டு என்னடி இருக்கு? பாக்க வீட்டுக்குள்ள பார்த்தாச்சு, இதுக்கு மேல மேல போனா என்ன, கீழே போனா என்ன, உன்னையே ஒண்ணு குறைதே. ஒரு பேரனு பேத்திய பார்த்துட்டு சந்தோஷமா நான் கண்ணை மூடிடுவேன்.
அதுக்குதான் குடுப்பனே இல்லாம போயிடுச்சே.
எப்பா நீங்களே இப்பதான் நல்லபடியா உடம்பு தேறிட்டு வருது. இந்த மாதிரி நேரத்துல இப்படி எல்லாம் பேசணுமா? உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுப்பா, தைரியமா இருங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசி எங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்கப்பா.
அங்கிள் தயவு செஞ்சு என்னையும் மன்னிச்சிடுங்க. அத்தை சொன்னது உண்மைத்தே. உங்களோட இந்த நிலைமைக்கு காரணம் நான் தானே.
எப்படி எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு நாட்டுக்கு ஆடுறா பாரு.
அம்மாடி மருமகளே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீ மனசு போட்டு வேதனை அடைஞ்சுக்காத. வயசானா எல்லா நோயும் வரதான் செய்யும், அதெல்லாம் சகஜம்மா.
நீங்க கண்டதை பொண்டதை சாப்பிடாம இருந்தா இந்த நோயை வந்திருக்காது. இப்ப என்ன தெரியுமா அந்த டாக்டர் தம்பி சொல்லிட்டு போச்சு, இனிமேட்டு நீங்க ஆயுசுக்கும் மருந்து மாத்திரை சாப்பிட்டே இருக்கணுமா. ஆஸ்பத்திரி பக்கம் மலைக்கு கூட ஒதுக்க மாட்டீங்க. இப்ப பாருங்க, தினமும் மாத்திரை சாப்பிட வேண்டிய நிலைமை தள்ளிவிட்டா. இதுக்கெல்லாம் காரணம் உங்க மருமகன்.
ஏட்டி மறுபடியும் மறுபடியும் அந்த புள்ளைய ஏன்டி இப்படி சொல்லுற? அமைதியா இருடி.
சரி சரி, இதுக்கு மேல நான் எதுவும் பேசல. பா, நீங்களாச்சு அவளாச்சு.
அங்கிள், ஐயோ அங்கிள், உங்களுக்கு இந்த நிலைமை. ஏட்டி ஏட்டி, முதல்ல இறக்கட்டி, கீழே இறக்கட்டி. ஏட்டி குட்ட கத்திரிக்கா, என்னடி நினைச்சிட்டு இருக்க மனசுல? நீ பாட்டுக்கு வந்து அந்த மனுஷன் மேல ஏறி குதிக்கிறவா? என் புருஷன் மண்டையை போனவுடனே பிளான் பண்ணி அங்கிருந்து வந்திருக்கே என்ன? ஏன் ஆண்டி அப்படி சொல்றீங்க? கீழ இருந்து அவர் மூஞ்சியை எட்டி பார்க்க முடியலன்னு தான் மேலே ஏறனே. அது ஒரு குத்தமா? குத்தமா? எட்டி கொஞ்சம் விட்டுருந்தா அவர் நெஞ்சிலே குத்திருப்படி நீ. கொலகாரி கொள்ள கத்திரிக்கா. Uncle uncle.
அழுவாதிமா, எனக்கு ஒண்ணு இல்ல பாத்துக்க, நீ அழுவாத.
என்ன அங்கிள் உங்களுக்கு இந்த நிலைமை வரணும்? ஊர்ல எவ்வளவுக்கோ எதோ வியாதிலாம் வந்து தொலைய மாட்டேங்குது. வந்தபடி வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டு தெரியல அளவோ, அவிகளா நல்லா கிடக்காளவோ. ஆனா நல்ல மனுஷி, உங்களுக்கு இந்த நிலைமை வரணும்? சரோசா, ஆண்டவன் நல்லவங்கள சோதிப்பா, ஆனா கைவிட மாட்டாங்க, கவலைப்படாத. அங்கிள் உங்களுக்கு ஆட்ட அட்டாக்குன்னு சொன்ன உடனே நான் அப்படியே ஆடி போயிட்டு பாத்து கொடுங்க. ஏன் சாமி வந்துச்சா? சோ அங்கிள் நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? உங்க ஆட்ட ஆபரேஷனுக்கு என்னால 5 பைசா கூட கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போது மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு அங்கிள், மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆமா, இவ பெரிய மைசூர் மகாராணி, அப்படியே கோடி கோடியா பணம் இருந்தா மட்டும் கொட்டி கொடுத்துருவா பாரு. இவளே தங்குறதுக்கு ஒரு குடிசை வீடு கூட இல்லாம பூ கடை வச்சு கொடுத்தா. இவ வந்து பேசாத பாரு பேச்ச.
ஆமா, ஏன்னா ஆபரேஷன் பண்ணிக்கல, எவ்வளவு பணம் செலவாச்சு? இந்த ஆஸ்பத்திரி வேற பெரிய ஆஸ்பத்திரியா கிடக்கு, பணத்தை எக்கச்சக்கமா கேட்டிருப்பாங்களே, எவ்வளவு பணம் செலவாச்சு சின்ராசே?
அங்கிள் இப்ப அதுவும் முக்கியம்
இல்ல, நம்ம கிட்ட தான் 10 பைசா கூட காசு கிடையாது. யார்கிட்டயாச்சும் போய் கடன் வாங்குனீங்களா? எவ்வளவு காசு கடன் வாங்குனீங்க? எவ்வளவு செலவு பண்ணிக்க சொல்லுங்க.
என்னங்க அது வந்து, ஐயோ அங்கிள், அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அத வீட்டு பத்திரத்தை வச்சு பணத்தை வாங்கி உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணியாச்சுல.
ஏட்டி சரோஜா,
என்னது வீட்டை வித்துட்டீங்களா?
ஏட்டி சரோஜா, வீட்டை வித்த விஷயம் இன்னும் அந்த பெரியவருக்கு தெரியாது. அவசரப்பட்டு வாயை கொடுத்து எல்லா உண்மையும் சொல்லிவிட்டியாட்டி. ஐயோ
ஏலே சின்ராசு, ஏம்ல வீட்டை வித்தீங்க? என் உசுரை காப்பாத்துறதுக்காண்டி வீட்டை வித்துட்டீங்களாடா, அட பாவிங்களா. எப்பா எங்களுக்கு வேற வழி தெரியலப்பா. நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணோம், கடனா வாங்குறதுக்கு கூட அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு பார்த்தோம், காசு கேட்டு பார்த்தோம், ஆனா யாரும் கொடுக்கலையேப்பா. அதான் வேற வழி இல்லாம வீட்டை விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
எட்டி குட்ட கத்திரிக்கா, அப்படியே வாய் மேல ஒண்ணு கொடுத்தனா வாய் முடிட்டு அமைதியா இருக்க மாட்டியாட்டி. என் புருஷனுக்கு தெரியாத விஷயத்தை தெரியப்படுத்தி விட்டா. நீங்க சொல்லி இருப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஏட்டி அண்ணா, அடிக்கடிக்கு அது என் வீடு என் வீடுன்னு சொல்லுவியே, அப்பேற்பட்ட வீட்டையாடி வித்துப்புட்ட.
என்னங்க பண்றது, வீடா உசுரான்னு பார்த்தா உசுறு தாங்க முக்கியமா போச்சு. வீடு இல்ல அப்படி போது விடுங்க. உங்களுக்காண்டி இது கூட நான் செய்ய மாட்டேன்னா சொல்லுங்க. என்ன பண்றது, காலம் காலமா வாழ்ந்த வீடு இப்படி கடனை காண்டி வித்திருக்கோம். சரி விடுங்க, அதை பத்தி ஏன் பேசிக்கிட்டு.
இல்லட்டி என்னைய கொண்டு போய் ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சேர்த்து இருந்தா காசு மிச்சமா இருக்கும்ல.
ஆமா, நீங்களே நெஞ்சு வலியில சாஞ்சு விட்டீங்க. அவசரத்துல நாங்க என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியல. கை காலம் ஓடவே இல்லை பாத்துக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு உடனே உங்களை கொண்டாந்து சேர்த்தோம். இது பெரிய ஆஸ்பத்திரின்றதுனால பணம் அதிகமா வாங்கி விட்டாங்க. பணத்துக்கு நாங்க எங்க போறது சொல்லுங்க.
அதுக்காக வீட்டை அடமானம் வச்சிருக்கலாம்ல, அதுக்கு எதுக்காக வித்தீங்க? எப்பா அடமானம் வைக்கிறதுக்கும் முயற்சி பண்ணோம். ஆனா நம்ம இருக்கிற வீடு சின்ன வீடு, ஓட்டு வீடு இல்லையா, அதனால அதை அடமானம் வச்சாலும் அவ்வளவு காசு தர மாட்டேன்னு சொல்லிவிட்டாங்க. அதான் வேற வழி எல்லாமே விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. இல்ல, நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். இப்படி இருக்கிற வீட்டை வித்துப்புட்டு நாம எங்க ரோட்லயே போய் படுக்க முடியும்?
அங்கிள், அதெல்லாம் பாத்துக்கலாம். நீங்க பேசாம அமைதியா இருங்க. இந்த மாதிரி நீங்க வருத்தப்படுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தேன் இந்த விஷயத்த உங்களுக்கு தெரிய வேண்டாம்னு நாங்க பார்த்தோம். அதுக்குள்ளாரே சரோசா வந்து போட்டு உடைச்சிட்டா.
எனக்காக வீடை வித்துட்டு இப்ப எல்லாரும் கஷ்டப்படுறீங்களே. நான் நெஞ்சு வழியில வந்தா என்ன, என்ன அப்படியே விட்டுருக்க வேண்டியதானே. இருக்கிற வீட்டை வித்துட்டு இப்ப நாம என்ன செய்ய போறோம்?
அழுவாதீங்க, நம்ம பாத்துக்கலாம், அமைதியா இருங்க. என்னங்க இப்ப நீங்க எதை பத்தி யோசிக்க கூடாது, பேசாம அமைதியா இருங்க.
என்னம்மா இது? இது என்ன ஆஸ்பத்திரி நினைச்சுங்களா இல்ல மீன் கடை நினைச்சுங்களா? இப்படி ஆளாளுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க. அந்த ஆக்சிஜன் மாஸ்க் எதுக்குமா வாயிலிருந்து எடுத்து வச்சிருக்கீங்க?
அப்ப நாங்க எடுக்கல டாக்டர் தம்பி, அதான் ஊந்துச்சு. இந்த இப்ப மாட்டி விட்டுறேன்.
இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட சொல்லித்தானே அமிச்சேன், பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாம பாருங்கன்னு. நீங்க இல்லைன்னா அவரை ரொம்ப பேச வச்சிட்டு இருக்கீங்க. ஆபரேஷன் பண்ண உடம்பு இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா? மன்னிச்சிடுங்க டாக்டர், எங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் என்னாச்சும் பயத்துல எல்லாரும் உள்ள பார்க்க வந்துட்டோம். இந்தா இப்ப போயிடுறோம். சரி, அவர் உடம்பு ஆபரேஷன் பண்ணதுனால இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா அவர் ஆஸ்பத்திரியில இருக்கட்டும். நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
ரொம்ப நன்றிங்க டாக்டர். அப்ப மருந்து மாத்திரை மத்ததெல்லாம் எப்படி டாக்டர்?
3 மாசத்துக்கு ஒரு முறை ஆஸ்பத்திரிக்கு செக்கப் வரணும். அப்புறம் நாங்க எழுதி கொடுக்குற மருந்து மாத்திரைலாம் தினமும் சாப்பிடணும் பார்த்துடுங்க. அதுக்கப்புறமா இந்த எண்ணெயில பொரிச்ச பலகாரம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஆட்டுக்கறியில எக்காரணத்து கொண்டு சாப்பிடவே கூடாது. கோழிக்கறி வேணா சாப்பிடலாம், அதுவும் குழம்பு வச்சுதான் சாப்பிடணும். மீனும் குழம்பு வச்சுதான் சாப்பிடணும். மற்றபடி பொரிச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சரிங்க டாக்டர், அப்ப நாளைக்கு எங்க வீட்டுக்காரன் நாங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போலாம்ல?
தாராளமா அழைச்சிட்டு போக. ஆனா ஒண்ணு, ரொம்ப அதிகமா கத்தி பேசக்கூடாது, வெயிட் எல்லாம் தூக்கக்கூடாது, சரிங்களா? அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காதீங்க. சரிங்களா? சரிங்க டாக்டர். எப்பா இப்ப உங்களுக்கு சந்தோஷமா இருக்கப்பா? உங்களுக்கு ஒண்ணு இல்லைன்னு டாக்டரே அவர் வாயால சொல்லிட்டாரு. இருந்தாலும் வீடு போச்சே. எப்பா வீடு வீடுன்னு முதல்ல அதை விடுங்க. நம்ம முதல்ல நல்லபடியா வீட்டுக்கு போவோம், அப்புறமா மத்ததெல்லாம் பேசிக்கிடுவோம். எம்மா, அப்பாவுக்கு உடம்பு இப்படி ஆனதுல இருந்து நீங்க யாருமே சாப்பிடாம பட்னியா இருக்கீங்க. அதனால பக்கத்துல ஹோட்டல்ல போய் நான் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வரேன், சாப்பிடுங்க, சரிங்களா?
சரி பாச்சன்ராசே, அது உங்க அப்பாவுக்கு சரியாச்சுல, இனிமேட்டு நான் சாப்பிடுவேன்.
சின்ன பொண்ணு, நான் போயிட்டு வரேன், பாத்துக்க.
சரிங்க.